இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
சென்னை மாநகர காவல் ஆணையர் திரு அருண் அவர்களுக்கு பொதுமக்கள் மற்றும் பத்திரிகையாளர்கள், யூடியூபர் சார்பாக ஒரு அன்பான வேண்டுகோள். அந்த ரோந்து பணியில் ஈடுபடும் பொழுது அவருடைய வேலை என்னன்னா, யார் இருந்தாலும் ஒரு சீருடையில் இருக்கிற காவலர் வந்து பார்த்தீங்கன்னா எதற்காக இங்கே இருக்கீங்க, ஏன் இருக்கீங்கன்னு சொல்லி நம்ம கேட்கணும். அதுதான் வந்து அவருடைய பணி. அதுதான் அவர் என்ன பண்றாங்க, செய்யறாங்க. ஆனால் தற்பொழுது இரண்டு நாளைக்கு முன்னால ஒரு வக்கீலம்மா அங்கே உட்காந்து என்ன பண்ணிருக்காங்க, கண்ணும் கருத்துமாக தன்னுடைய வக்கீல் பணியை மிகவும் சீரும் சிறப்புமாக கடற்கரையில் தன்னுடைய நண்பரோடு உட்கார்ந்து ஆற்றி கொண்டிருக்கும் பொழுது அந்த பக்கமாக வந்த ஒரு காவலர் வந்து தேவையில்லாமல், அதாவது ஆயிரம் மேல இருக்கு, அதை விட்டுவிட்டு இதெல்லாம் செய்வாங்களா? இந்த ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, உரலுக்கு ஒரு பக்கம் இடி, மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் இடிங்கிற மாதிரி வேலை செஞ்சாலும் தப்பு, செய்யலைனாலும் தப்பு. இப்போ வந்து அவர் என்ன பண்றாரு, ட்ரெஸ்ல இருக்கனால டியூட்டியில் இருக்கனால போய் கேட்கிறாரு. தப்பா ஒன்றும் கேட்கல, நீங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா லவ்வரான்னு கேட்கிறாரு. இதுல என்ன தப்பு இருக்குது? இப்போ கேட்காம ஏதாவது அஃபென்ஸ் ஆயிருந்துச்சுன்னா, அண்ணா ப பல்கலைக்கழகத்துல ஒரு பொண்ணு என்ன பண்ணுச்சு, தன்னுடைய தேவைகளை பூர்த்தி பண்றதுக்காக என்ன பண்றாங்க, புதர்ல ஒதுங்குறாங்க. அங்க ஒரு தப்பு நடக்குது. அங்கேயும் காவல்துறை வேலை செய்யலன்னு சொல்லி என்ன பண்றாங்க, காவலர்கள் சரியில்லை அப்படின்னு சொல்லி என்ன பண்றாங்க, எல்லாம் எதிர்கட்சிகளும் கொடி கொடி பிடிக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி எதுவும் நடந்து விடக்கூடாது என்பது ஒரு காரணத்துக்காக என்ன பண்றாங்க, அதாவது தனியா உட்காந்துருக்கீங்களே என்ன விஷயம் கேட்டதுக்காக, அதாவது என்ன சொல்றதுன்னு தெரியல, முன்னால போனா கடிக்கி பின்னால வந்தா இடிக்கி அப்படிங்கிற மாதிரி காவலர்கள் வந்து ஒவ்வொரு நாளும் தன்னுடைய காவல் பணியை முடிச்சுட்டு பீஸ்ஃபுல்லா வீட்டுக்கு போறதே இன்னைக்கு ஒரு பெரிய சேலஞ்ச் ஆகி போச்சு. நாட்டில் வந்து எவ்வளவு சட்டம் ஒழுங்கு கெட்டு போய் கிடக்குது, போதைப் பொருட்கள் எந்த அளவுக்கு நடமாடுது, சிறார்கள் எந்த அளவுக்கு குற்ற செயலில் ஈடுபட்டு இருக்காங்க, அதுபோல பெண்களுக்கான பாதுகாப்பு எந்த அளவு கேள்விக்குறியா இருக்கு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரியும். முக்கியமா காவல்துறை அதிகாரிகள் எல்லாருக்கும் கண்கூடா தெரியுது. ஒரு நாளைக்கு எவ்வளவு கேர்ள் மிஸ்ஸிங், எவ்வளவு ரேப்பிங், எவ்வளவு அஃபென்சஸ் நடக்குது. ஆனா ஒரு காவலர் வந்து உண்மையாக அவன் என்ன பண்ணிருக்கலாம், எக்கேடு கெட்டு போன்னு சொல்லி போயிருக்கலாம், ரொம்ப நேரம் ஆகாது. அதை விட்டுட்டு போய் வந்து அவருடைய பாதுகாப்புக்காக தான் கேட்கறான். அவரை வந்து நீங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு வக்கீலம்மா அவங்க வந்து ட்ரெஸ்லயே இருந்தாங்க, அவங்க சேம்பர்ல இருக்கும்போதோ இல்லாட்டா வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து பாத்தீங்கன்னா கோர்ட்ல இருக்கும்போதோ அவர் கேட்டிருப்பாருன்னா வந்து தப்பு தான். இந்த இடம் வந்து பப்ளிக் இடம். அப்படி உண்மையிலே வந்து பாத்தீங்கன்னா உன் மேல எந்த தப்பும் இல்லைன்னா என்னுடைய நண்பரோட இருந்துட்டு இருக்கேன், நான் பேசிட்டு இருக்கேன், கிளம்பிடுறேன்னு சொல்லி என்ன பண்ணுவோம், கிளம்பிருக்கலாம். அவங்க பெரிய எதுக்கு வீடியோ எடுக்கிற, முதல்ல முதல்ல நீ வீடியோ எடுக்கிறதே என்ன பண்ணணும், ஒன்னை காப்பாத்திக்கிறக்கா நீ வீடியோ எடுத்திருக்க. இன்னைக்கு சோசியல் மீடியால போட்டு பெரிய ப்ராப்ளம் ஆயாச்சு. இதுக்காக ஒரு காவலர் வந்து பலியிடப்பட்டிருக்கார். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. எனவே தனக்கு கொடுக்கப்பட்ட இடத்தில் தனது பணியை செய்த ஒரு காவலரை இப்படி பணிமாற்றம் செய்திருப்பது மிகவும் வருந்தத்தக்கது. இது வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா தவறுகள் செய்கின்ற இந்த ஜோடிகளுக்கு ஒரு ஊக்கம் அளிப்பது போல உள்ளது. இது தொடர்ந்தால் அனைவரும் என்ன பண்ணுவாங்க, தைரியமா என்ன பண்ணுவாங்க, இது போன்ற தவறான செயல்களில் ஈடுபடுவாங்க. எந்த காவலனும் உண்மையா என்ன பண்ண மாட்டான், தன்னுடைய வேலையை செய்ய மாட்டான். எது நடந்தாலும் அவர்கள் கண்கள் முன்பு கற்பழிப்பு நடந்தாலும் என்ன பண்ணுவான், கண்டும் காணாம தான் போவாங்க.
அதுபோல பொதுமக்களும் தங்களுடைய குடும்பத்தோடு பிள்ளைகளோடு அந்த இடத்துக்கு செல்வதற்கு ஏற்ற ஒரு இடமாக அது வந்து இருக்காது. எனவே தயவு செய்து காவலர்களுடைய குறையை கேட்கிறோம், காவலர்களுக்காக நாங்களும் இருக்கிறோம் என்று குரல் கொடுக்கின்ற சென்னை மாநகர காவல் ஆணையர் திரு அருண் அவர்கள், காவல்துறையை தனது கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிற முதலமைச்சரும் இதில் தலையிட்டு உடனடியாக அநீதி நடந்த அந்த காவலருக்கு நீதி வழங்கும்படியாகவும், பொதுமக்கள் குடும்பத்தோடு கூடுகின்ற இடங்களில் நடக்கின்ற இது போல பப்ளிக் நியூசன்ஸ், அது யாரு பண்ணாலும் சரிதான், அது அட்வொகேட்டா இருந்தாலும் சரிதான், அது ஜட்ஜா இருந்தாலும் சரிதான், அது எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் சரிதான், காவலர் என்பவர் பார்த்தீங்கன்னா அவருடைய கடமை தான் செஞ்சிருக்காரு. சீருடை அணிந்த காவலர் வந்து கேள்வி கேட்கும்போது பென்ஸ் கார்ல வந்தாலும் சரி, ஆடி கார்ல வந்தாலும் சரி, கண்டிப்பாக பதில் சொல்ல வேண்டும். அதை தான் சட்டமும் சொல்கிறது. எனவே அநீதி இழைக்கப்பட்ட அந்த காவலருக்கு உடனடியாக மீண்டும் அதே இடத்தில் பணியிடம் வழங்கி, வழக்கறிஞர் என்ற போர்வையில் பணியில் இருந்த காவலரை மிரட்டியதற்காக அந்த பெண் வழக்கறிஞர் என்று சொல்லப்படுகிற அந்த பெண்மணிக்கு கடுமையான தண்டனையையும், தன்னுடைய கடமையை எந்த மிரட்டலுக்கும் பணியாமல் தைரியமாக செய்த அந்த காவலருக்கு உடனடியாக பதவி உயர்வும் பதக்கமும் வழங்குமாறு பொதுமக்கள் சார்பாக, பத்திரிகையாளர் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
At the hall, on the right, half square. Quick march. One, two, three, right. Left, right, left, left.